நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் ஏற்படக்கூடிய உடல் நல குறைபாடுகள் மற்றும் பாதிப்புகள் குறித்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவது, வெட்டுக்காயங்கள் ஏற்படுவது, வீரிய குறைபாடு ஏற்படுவது, இரத்தத்தில் சிகப்பணு குறைபாடுகள் ஏற்படுவது மற்றும் பற்களில் எப்பொழுது பார்த்தாலும் ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்படுவது போன்ற உடல்நல உபாதைகள் குறைபாடுகள் ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. மேலும் இந்த செவ்வாயின் பாதிப்பானது நிலம் வாங்குவதில் பிரச்சனை, உடன் பிறந்த சகோதரர்களுடன் பிரச்சனை, பங்காளிகளுடன் பிரச்சனை என்று சில குறைபாடுகளை ஏற்படுத்துகின்றது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்.